சினிமாடா நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போற திரைப்படம் வந்து வா கௌதமன் இயக்கத்துல வெளிவந்திருக்கிற திரைப்படம். அவரே நடிச்சு இயக்கி இருக்கிறார் இந்த படத்தை. படத்துடைய பேர் வந்து படையாண்ட மாவீரா. இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து ஏகப்பட்ட சர்ச்சைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள். என்னன்னா, ஒன்று வந்து இந்த படம் வந்து படையாண்ட மாவீரான்றது காடுவெட்டி குரு, அவர் அரசியல்வாதி, ஒரு பெரிய அரசியல்வாதி, அவருடைய வாழ்க்கை வரலாறு படமா பண்ண போறாங்கன்றது தெரியும். இதை பின்னணியா கொண்டு இவங்களை எதிர்க்கக்கூடிய ஒரு சமூகத்தினர், இந்த காடுவெட்டி குருவை எதிர்க்கக்கூடிய ஒரு சமூகத்தினர் வந்து இந்த படத்தை பத்தி தப்பு தப்பா வந்து நிறைய பிரச்சனைகள் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த படத்தோட இசை அமைப்பாளரை வந்து ஒரு கட்சியோட மிக முக்கிய முக்கியமான பிரமுகர் வந்து மிரட்டினதாகவும் இந்த படத்தை நீங்க இசையமைக்க கூடாதுன்னு சொன்னதாகவும் தகவல்கள் இருந்தது. அதை இயக்குனரும் வந்து ஒத்துட்டு, பொது மேடையிலே ஒத்துட்டுருக்கார். ஆமா, அவர் வந்து மிரட்டினாருன்னு சொல்லிட்டு அவர் சார்ந்த கட்சி தலைவருக்கும் ஒரு வேண்டுகோளும் விடுத்திருக்கிறார், இந்த மாதிரியெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு. சரி, நம்ம படத்துடைய கதைகள் இது என்ன அப்படின்னு சொன்னா, முழுக்க முழுக்க காடுவெட்டி குரு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை வந்து பேஸ் பண்ணி தான் இவர் வந்து இந்த படத்தை வந்து திரைக்கதையா எடுத்திருக்கிறாரு. இது நம்ம கதையா சொல்றதை விட இந்த கதையை பத்தி நம்ம நிறைய பேசணும்னா வந்து நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் இது வந்து ஒரு மறைக்கப்பட்ட வரலாறை தான் அவர் வந்து சொல்றார், நம்ம இயக்குனர் வந்து சொல்றார். என்னன்னா, வெளிப்பார்வைக்கு எல்லாருமே காடுவெட்டி குரு வந்து ஒரு ஜாதிய தலைவரா பார்த்துருக்காங்க. ஆனால் அவர் வந்து அந்த ஊர்ல வந்து ஜாதியை பார்த்தது கிடையாது, எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும்னு தான் சொல்றாரு. எல்லா சமூகத்து மக்களுக்கும் தான் அவர் வந்து தலைவராக இருந்திருக்கிறார் அப்படின்றதுதான் வந்து கௌதமன் சொல்றாரு. ஆனா இது உண்மையும் கூட. ஏன்னா ஜூனியர் விகடனிலும் இது ஒரு காடுவெட்டி குருவை பத்தி தொடராக எழுதி அவருடைய உண்மையான விஷயங்களை எழுதும் போது அது ஏதோ ஒரு சில இக்கட்டான சூழல்கள் அந்த தொடரும் நிறுத்தப்பட்டது. ஏன்னா அவருடைய உண்மை முகம் வந்து வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது, சில அரசியல்வாதிகள் செய்த சதினால அந்த தொடரும் வந்து நிறுத்தப்பட்டதை தான் வந்து நம்மளுக்கு வந்து தகவல் தெரியுது. இந்த படத்திலும் காடுவெட்டி குருவுடைய வாழ்க்கை வரலாறு தான் முழுசா தெரியுது. அவர் ஏன் அவர் எப்படி பிறந்தாரு, அவர் ஏன் வந்து அரசியலுக்குள்ள வர்றாரு, எப்படி காடுவெட்டி குருவா மாறினாரு அப்படின்றதான் இந்த படத்துடைய திரைக்கதை. சின்ன வயசுல தன்னுடைய அப்பா வந்து ஒரு மிலிட்ரிக்காரரா இருக்கிறார். அவர் வந்து ஊருக்கு வந்து நல்லது செய்யும்போது தன்னுடைய சொந்த மாமாவாலேயே அவருடைய அப்பா கொல்லப்படுறார். அதாவது பையன் கண்ணு முன்னாடியே கொல்லப்படுறார். அந்த கொலைக்கு பல வருடங்கள் காத்திருந்து காடுவெட்டி குரு வந்து பழி வாங்குறாரு. அவரை கொண்டுட்டு ஜெயிலுக்கு போய் வெளியில வந்து ஒரு மக்களுக்கான தலைவரா அவர் வந்து மாறுறாரு. அந்த ஊர்ல நடக்கிற அநியாயங்களை தட்டி கேட்கிறாரு. அதாவது பட்டியலினத்து பட்டியலினத்து மக்களாகட்டும், எந்த ஜாதியினாலும் எந்த மதத்தினாலும் எல்லாருக்கும் சமமா அவங்களுடைய உரிமைகளை அவங்களுடைய பிரச்சனைகளை தலையிட்டு எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறார். இப்படி இருக்கிற சூழல்ல இது உண்மையிலே நடந்த விஷயம் கூட, அரியலூர்ல இருந்து ஒரு சிமெண்ட் ஃபேக்டரி வந்து அதை எதிர்த்து அரசாங்கத்துக்கு எதிராக போராடி அதை அங்க வர விடாம தடுத்தும் இருக்கிறார் இவர். அதுக்கு வந்து மிகப்பெரிய போராட்டமும் செஞ்சிருக்கார். இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படியே போகுது. நிலக்கரி என்எல்சி நிறுவனம் வந்து ஜெயங்கொண்டத்துல வந்து என்எல்சி நிலக்கரி சுரங்கத்தை ஆரம்பிக்கிறதுக்கு நிலத்தை கையகப்படுத்தும் போது அதுக்கு எதிராகவும் போராட்டம் பண்ணி இன்னைக்கு அதுக்கு ஸ்டே வாங்கி இன்னைக்கு அந்த மக்கள் வந்து விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு காடுவெட்டி குரு வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆள். இப்படியான ஒரு அரசியலை மிக தவிர்க்க முடியாத ஒரு ஆளா வளர்ந்து வர இவருடைய வாழ்க்கை வரலாறு அவர் நடந்த உண்மைகளை சொல்லியிருக்கார் கௌதமன். இந்த படத்துல இன்னொன்னு என்னன்னா, காடுவெட்டி குருவை கௌதமன் அவர்கள் தான் நடிச்சிருக்காரு. அது ஒரே ஒரு சின்ன விஷயம், ஒரு நல்ல நடிகரை போட்டிருந்தா இன்னும் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கும் கௌதமன். ஆனா கௌதமன் வாழ்ந்திருக்கார், காடுவெட்டி குருவா தான் வாழ்ந்திருக்காரு. அவருடைய எமோஷனலா நல்லாவே காட்டுது.
நிறைய இடங்கள்ல நம்மளுக்கு வந்து நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வந்து ஞாபகப்படுத்துறார். அவருடைய சண்டை காட்சிகளிடம், அவருடைய கோபத்துல, அவருடைய கண் எல்லாமே நிறைய விஜயகாந்த் வந்து நமக்கு வந்து ஞாபகப்படுத்துறார். இந்த படத்துல இன்னும் மற்ற நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. எல்லாருமே அவருடைய கதாபாத்திரங்களை எடுத்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை பத்தி ப நம்ம அதிகமாகவும் பேச வேண்டாம், பேசினா இது வந்து ஜாதி சார்ந்த படமாகவும் போகலாம். அதனால இந்த படத்தை போய் தியேட்டர்ல பாருங்க, உங்களுக்கே தெரியும் இது முழுக்க முழுக்க ஜாதி சார்ந்த படமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படத்துடைய அறிமுக விழால இயக்குநர்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி ஒரு பிரபல கட்சியோடைய ஒரு முக்கியமான பொறுப்புல உங்களை மிரட்டினாருன்னு சொல்லிட்டு அவரும் ஓப்பனாகவே சொல்லியிருக்கார், ஆமான்னு சொன்னாரு. அதெல்லாம் தாண்டி இந்த படம் ஒரு நூறு சதவீதம் அல்ல இருநூறு சதவீதம் சொல்லலாம். ஒரு ஜாதியை தூக்கி பிடிச்சோ ஒரு ஜாதி மக்களை தூக்கி பிடிச்சோ வந்த ஒரு படம் கிடையாது. அந்த இந்த படம் முழுக்க தமிழக மக்கள், தமிழ் இன மக்கள், தமிழ்குடி மக்கள் தான் அவர் வந்து பயன்படுத்தி இருக்கிறாரு. யாரையுமே ஒரு ஜாதியை தா இது வச்சு பேசல அப்படின்றது வந்து நிச்சயமா நம்ம சொல்லலாம். இது ஜாதியை சார்ந்த படம் அல்ல. ஏற்கனவே எடுத்த சந்தனக்காடு அந்த தொடர் மாதிரி தான் இந்த படமும் ஒரு நேர்மையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம்.